பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சேலம் மேற்கு மாவட்ட சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வரும் திரு அருள் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கண்ணியத்திற்கும் நற்பெயருக்கும் களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் தொடர்ந்து அவருடைய செயல்பாடு அமைந்த காரணத்தினால் அவர் மீது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கட்சி விதியின்படி ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்வதற்கான சூழலில் அவருடைய செயல் குறித்து அதற்காக அவர் வருத்தம் தெரிவித்து மருத்துவர் Anbumani ramadoss அவர்கள் குறித்து கூறிய கருத்துக்களுக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஒரு அறிவுறுத்தல் அவருக்கு வழங்கப்பட்டது. ஆனால் அதையும் மீறி அவர் தொடர்ந்து தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளாமல் மிகவும் அவதூறாக பேசி வந்தார். அதன் காரணமாக திரு அருள் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழுவினுடைய முடிவின்படி அவர் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்பட அனைத்து நிலைகளிலிருந்தும் அவர் விடுவிக்கப்பட்டார், நீக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற கொறடாவாகவும் திரு அருள் அவர்கள் இருந்து வந்தார். எனவே ஒரு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் சேலம் மேற்கு மாவட்ட சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வரும் திரு அருள் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொறடாவாக இருந்து வந்தார். இன்று சபாநாயகர் அவர்களையும் சட்டமன்ற செயலாளர் அவர்களையும் சந்தித்து பாட்டாளி மக்கள் கட்சி அருள் அவர்கள் நீக்கப்பட்டதின் காரணமாக சட்டமன்ற கொறடாவாக மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதற்குரிய இங்கே திருத்தங்களையும் தேவையான மாற்றங்களையும் சட்டமன்ற செயலகம் செய்ய வேண்டும் என்று ஒரு மனுவை இன்றைக்கு கொடுத்திருக்கிறோம். அந்த நகல் இன்றைக்கு அவர்களிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த கடிதத்தை தொடர்ந்து எங்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய Anbumani ramadoss அவர்கள் இந்த கடிதத்தை இன்றைக்கு கொடுத்திருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இதை எங்களுடைய கடிதத்தை அடிப்படையாக கொண்டு உரிய நடவடிக்கையை சபாநாயகர் அவர்களும் சட்டமன்ற செயலகமும் எடுக்கும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் நம்புகின்றோம்.